தமிழ் திரையுலகில் பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்த பின்னணி பாடகி Uma Ramanan உடல்நலக்குறைவால் காலமானார். பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் ஆனந்த ராகம் என்ற பாடல் மூலம் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் Uma Ramanan. M S Viswanathan, Ilaiyaraaja, T Rajendar, Vidyasagar உள்ளிட்டோரின் இசையில் ஏராளமான ஹிட் பாடல்களை கொடுத்த Uma Ramanan கடந்த சில நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சென்னை அடையாறு காந்தி நகரில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்றிரவு 7:45 மணி அளவில் உமாரமணனின் உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது 72. தனது இனிய குரல் மூலம் பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்த உமாரமணனின் மறைவுக்கு திரைப்பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அடையாறில் உள்ள இல்லத்தில் இன்று மாலை உமாரமணனுக்கு இறுதி சடங்குகள் நடைபெறும் என்று குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், நான் ஏ.வி. ரமணன் பேசுகிறேன். எனது மனைவி வயது 72 Uma Ramanan அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். 1ஆம் தேதி மே மாதம் பேருந்து மாலை 7:45க்கு இந்த மாதிரி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை, எனது மகனும் எதிர்பார்க்கவில்லை. She is lady of substance. நான் அடிக்கடி குரு என்று சொல்வேன். அந்த வகையில் திருமதி Uma Ramanan அவர்கள் இறைவனடியில் இளைப்பாற தாங்கள் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.